எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sundari kitchen. இன்றைக்கி வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் இருந்தது. அதை வச்சு இன்றைக்கி நான் சட்னி அரைச்சி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கட்டு புதினா மல்லி கழுவி நறுக்கி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு அஞ்சாறு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு காரம் அதிகமாக நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் ஒரு ஆறு ஏழு மிளகா, பெரிய மிளகா ரெண்டு ரெண்டாக வெட்டி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, வெள்ளைப்பூடு மூணு பல், தேங்காய் திருகுனது ஒரு அரை மூடி தேங்காய். இவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. இதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய். வெங்காயமெல்லாம் தேவையில்லை. வெங்காயம் போட்டு அரைச்சோம்னா அது வேறு மாதிரி டேஸ்ட் ஆயிரும். இது தனி இப்போ புதினா, மல்லி, பச்சை மிளகா போட்டு புளி போட்டு அரைக்கிறது. எங்கள் வீட்டில் அதே மாதிரி தான் அரைப்போம். அதே மாதிரி நான் இன்றைக்கி அரைச்சி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து இஞ்சி வேணுன்றவங்க ஒரு துண்டு இஞ்சி போடுவாங்க. அப்படி நீங்கள் இஞ்சி போட்டால் அந்த கருவேப்பிலை சட்னியில் வந்து அந்த ருசியே மாறிடும். அதனால் நாங்கள் போட மாட்டோம். இப்போ மூணு பல் வெள்ளைப்பூடு, தேங்காய் ஒரு அரை முடி துருவி வச்சுருக்கேன், அதையும் அதோடு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நம்ம எவ்வளவு சட்னி செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கூட தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன் புளி. அதுதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இந்த சட்னி அரைக்க போகிறேன். அதுக்கு தகுந்தாப்பில் உப்பு. பாருங்கள், இப்போ அரைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வெறும் கடுகு மட்டும் போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ சட்னி அரைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்பில் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, கசப்பாயிரும். பாருங்கள், இப்போ இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இது கருவேப்பிலை நிறையா போட்டு கருவேப்பிலை சட்னியாக அரைச்சிருக்கேன். இது வந்து முடிக்கு நல்லது. சின்ன குழந்தைகளுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நெய் ஊற்றி ஊட்டலாம். பெரியவங்களும் வச்சு சாப்பிடலாம். சாதத்தில் போட்டு நம்ம இட்லி பொடி போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இதை எடுத்து அப்படியே சாதத்தில் போட்டு காலையில் சுடு சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி அப்படியே சாப்பிடலாம். உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது தான். எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.